Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai திருமங்கலத்தில் ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க ஊழியர்கள் டார்ச் லைட் அடித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊதிய உயர்வு உள்ளிட்ட 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை கைது செய்த போலீசார் திருமங்கலத்தில் உள்ள மண்டபத்தில் அடைத்தனர். தொடர்ந்து அவர்கள் சமுதாய கூடத்தில் அமர்ந்தவாறே இரவிலும் தங்களின் போராட்டத்தை தொடர்ந்தனர். செல்போன்களில் டார்ச் லைட்டை அடித்து அவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என முழக்கமிட்டனர். மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்த ஊழியர்களை பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க ஊழியர்களுக்கு தமிழக அரசு எந்த சலுகையும் வழங்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
ஏறத்தாழ 50 லட்சம் பேருடைய வாழ்க்கை மேம்படடைய, வாழ்க்கை உயர, உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய உழைக்கிற சகோதரிகள் இவங்கெல்லாம் இங்க இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணி இந்த மண்டபத்துல வச்சிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான பேர் Tamilnadu முழுவதும் இருந்து வந்திருக்காங்க. சாதாரண ஒரு ஊழியரா, எந்தவித ஒரு அரசு ஊழியர்னு சொல்றது கூட இவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. எப்பவுமே மக்களோட மக்களா இணைஞ்சு வேலை பார்க்கிற இவங்களை வந்து தமிழ்நாடு அரசு பழி வாங்குது. இவங்களுக்கு உடனடியா தமிழ்நாடு அரசு வரக்கூடிய பட்ஜெட்ல இவங்களை ஒரு அடிப்படை சம்பளத்தை கொடுத்து, ஊதியத்தை கொடுத்து அவங்க நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம்.